அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ் இல்லாமல் பம்ப் அண்ட் ஹைட்ரோ ஸ்டோரேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கடந்த கிளாஸில் ஸ்பெயினில் நடந்த ஒரு பிளாக் அவுட்டை பற்றி நம்ம பேசியிருப்போம் கடந்த கிளாஸில். ஸோ அந்த கிளாஸ்லேயே சொல்லியிருப்போம் இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ்னால் என்னன்றதை நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ரினியூபிள் எனர்ஜியில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன்ஸை நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ரைட்டிங்கில் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போது டெவலப்மெண்ட் லெவலில் தான் இருக்குது அப்படின்றதுலாம் கிடையாது. இது உலகம் முழுக்க பல நாடுகளில் இந்தியாவோட யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றதுனால ஸோ இது ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி இப்போ ஸ்பெயினில் இல்லாதனால, அடிக்குவேட்டாக இல்லாதனால அந்த பிளாக் அவுட் ஆனது ஏற்பட்டிருக்குது. ஸோ இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ்னா என்னன்றத நாம் இந்த கிளாஸில் பார்க்கலாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ரொம்ப டெக்னிக்கலாக இருக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ஃபியூச்சர் நம்ம நாட்டில் இருக்கக்கூடியது ஃப்யூச்சரில் நிறைய இடங்கள் இது வரக்கூடியது அப்படிங்கிறதுனால ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ்னா என்னன்னா ஒரு type of energy storage system. Pumped hydro ஸ்டோரேஜ்னா என்ன பேரே இருக்குது பாருங்க. ஸ்டோரேஜ்னா என்ன? ஒரு பவர், ஒரு எனர்ஜியை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கு பேர் தான் இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுக்காக யூஸ் ஆகுது? Balance the electricity supply and demand. Supply, electricity supply and டிமாண்டில் இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸை ஈக்குவேட் பண்ணுறதுக்காக ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ். எங்கே ரினியூவபிள் எனர்ஜியில் ஏற்படக்கூடிய அந்த சப்ளை அண்ட் டிமாண்டில் இருக்கக்கூடிய அந்த இம்பேலன்சஸை, சில நேரங்களில் இம்பேலன்ஸ் ஏற்படும் பொழுது சொல்ல அதோடைய பேலன்சஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது. ரினியூவபிள் எனர்ஜினா என்ன? சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி தான் இந்த நாம ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவோம். ஸோ பாருங்கள், இதுதான் இந்த பம்ப்டு ஸ்டோரேஜ் ஹைட்ரோ ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது இந்த டெக்னாலஜிங்க. சரிங்களா? இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்த்துருவோமா? ஸோ பாருங்கள், how does it work? It uses two water reservoir. ரெண்டு நீர்நிலைகளை இது பயன்படுத்துமா அட் டிஃப்ரெண்ட் ஹைட்ஸ். ஸோ பாருங்க, ரெண்டு வாட்டர் ரிசர்வாயரா, இங்கே ஒரு வாட்டர் ரிசர்வாயர் இருக்கு, இங்கே ஒரு வாட்டர் ரிசர்வாயர் இருக்கு. ரெண்டுமே வந்து வெவ்வேறு ஹைட்ல இருக்கா? அது இருக்கு வேற. ஒன்று வந்து அப்பராகவும் ஒன்று வந்து லோயராகவும் இருக்குது. When there is excess electricity, எந்த நேரத்தில் அதிகப்படியான எலக்ட்ரிசிட்டி இருக்குதோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சாரி, எக்ஸஸ் எலக்ட்ரிசிட்டி. ஸோ பாருங்க, மோஸ்ட்லி வந்து டே டைமில் தான். டே டைமில் அதிகப்படியான சூரிய வெளிச்சம் இருக்கும், காற்று அதிகமாக வீசும். ஸோ அந்த மாதிரியான நேரங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த எலக்ட்ரிசிட்டியை என்ன யூஸ் பண்ணுறாங்க? This electricity used to pump the water from the lower reservoir to the upper reservoir.
அதிகப்படியான சூரிய வெளிச்சம் இருக்கிற டைமில் என்ன பண்ணுவாங்களாம், கீழே கூடிய வாட்டர் ரெசர்வாயர்லேருந்து வாட்டரை பம்ப் பண்ணி மேலே அனுப்புவாங்களாம் ஒரு மோட்டர் மூலமாக, அந்த எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணி. சரிங்களா? எப்போ தேவையோ, இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் சார்ஜிங்னு சொல்கிறாங்க. செல்ஃபோன் பேட்டரிக்கு நாம் எப்படி சார்ஜ் பண்ணுவோமோ அது போல் இந்த சார்ஜிங் பண்ணுவாங்களாம். இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜியை மேலே வந்து வாட்டர் பாடியில் வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இது நம்ம கருதணுன்றாங்க. ஸோ எப்போ நம்மளுக்கு தேவையோ, எப்போ நமக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி தேவையோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பாருங்கள், when there is a high electricity demand or low renewable generation, night டைமில் இல்லை வந்து கிளைமேட் வந்து ரொம்ப மூடியாக இருக்கிற டைமில், அந்த மாதிரி நேரங்களில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற வாட்டர் வந்து அப்பர் ஹைட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க வாட்டர் வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஸோ அது என்ன ஆகும், ஒரு டர்பைன் மூலமாக அதை செலுத்தி ஸோ அங்கே வாட்டர் சிட்டியை, அந்த எலக்ட்ரிசிட்டியை அங்கே உருவாக்குவாங்க. ஸோ பாருங்கள், high electricity demand or low renewable generation like night time, the store water is released from the upper reservoir down to the lower reservoir. So பாருங்க, flowing through the turbine, turbine வழியா போகும்போது இந்த எலக்ட்ரிசிட்டி ஆனது ஜெனரேட் ஆகும். The turbines generate the electricity. So பாருங்க, இந்த இதில் புரியும் பாருங்க, கரெக்டாக இங்கே புரியும் பாருங்க. ஸோ பாருங்களா, இது வந்து ரெண்டு ரிசர்வ், அது அப்பர் ரிசர்வாயரா, இது லோயர் ரிசர்வாயரா. நைட் டைமில் இப்போ நாம் இந்த ரினியூபிள் எனர்ஜி, இந்த சோலார் பேனல் மூலமாக நாம் சூரிய வெளிச்சத்தின் மூலமாக நம்ம எலக்ட்ரிசிட்டி உருவாக்குறோம். அதிகப்படியான எலக்ட்ரிசிட்டி நமக்கு உருவாகுது, excess electricity, surplus amount of electricity வந்து ஜெனரேட் ஆகுதாங்க. அப்போது அந்த எலக்ட்ரிசிட்டியை வீணாக்காமல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு மோட்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கீழே கூடிய அந்த வாட்டர்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம மேலே அனுப்புகிறோங்க. ஸோ மேலே அனுப்பும்போது இருங்க ஒரு அந்த எனர்ஜியானது ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜியாக அங்கே ஸ்டோர் ஆகுதா. இப்போ நைட் டைம் இதெல்லாம் வந்து பகலில் நம்ம பண்ணுறோம், நைட் டைம் வருது. நைட் டைம் வரும்போது அங்கே சூரிய வெளிச்சம் இருக்காது. ஸோ நாம் சோலார் பேனல் மூலமாக நம்மளால் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ண முடியாது. அப்போ நமக்கு மக்களுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவை இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், மேலே இருக்கக்கூடியதை நம்ம ஓப்பன் பண்ணுறோங்க. ஸோ இங்கே இருக்கிற நீரை வந்து இங்கே லோவர் ரிசர்வாயருக்கு கொண்டு வரோம். இதுக்கு ஏதாவது மோட்டர் தேவையா, எலக்ட்ரிசிட்டி தேவையா? தேவை கிடையாது. ஏன்னா ஹைட்லேருந்து நாம் ஒரு பொருளை தண்ணியை திறந்து விடும்போது அது லோயர் நோக்கி தான் வரும் இல்லையா? ஸோ அப்படி இந்த தண்ணியானது கீழே வரும்போது இங்கே ஒரு டர்பைனை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதன் மூலமா எலக்ட்ரிசிட்டியானது உருவாகி வீடுங்களுக்கு வந்து வெளிச்சம் வருது. ஸோ பாருங்கள், நாம் எப்போல்லாம் நம்மளுக்கு அந்த சூரிய வெளிச்சம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி இந்த ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணும் போது அதை ரிலீஸ் பண்ணி நம்ம எலக்ட்ரிசிட்டியை நாம் கொண்டு வர முடியும். ஸோ ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியை நாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுன்றாங்க. நல்லா புரிஞ்சுங்களா? இப்போ ஒரு கிஃப்ட் அனிமேஷன் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், ஒரு அனிமேஷனில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியுங்க. இது என்ன வரும்? ஓகே. ஸோ நைட் டைமா பாருங்கள், இது டே டைம். இப்போ பாருங்கள், நைட் டைம் வரும் பாருங்கள். நைட் டைம் வந்தபோது கீழே இருக்கக்கூடிய பாடியிலேருந்து தண்ணியை மேலே கொண்டு போகிறோம். நைட் வந்ததுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய தண்ணியை கீழே கொண்டு வரோம். வீட்டில் வந்து வெளிச்சம் வருது பாருங்கள். ஸோ இது கூட நேரம் பார்த்துட்டே இருங்க, நல்லா புரியும் பாருங்கள்.
ஸோ டே டைம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது? கீழே கூடிய பார்டராக தண்ணி போகுது, மேலே இருக்குது குறைய, நைட் டைமில் அப்படியே திரும்ப குறைய ஆரம்பிக்குது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இந்த Pumped Hydro Storage அப்படிங்கிற இந்த சிஸ்டமுங்க. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இப்போது ஒய் பம்ப்டு ஹைட்ரோ is இம்பார்ட்டன்ட்றாங்க. ஏன் இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், இது நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படின்றாங்கன்னு பார்க்கும்போது நம்ம ரீசெண்டாக நடந்த இந்த ஸ்பெயின் பேக் அவுட்டே நம்மளுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஒரு எப்போ ஒரு எக்ஸஸ் அமௌண்ட் ஆஃப் இந்த சோலார் எனர்ஜியானது உருவாகும், ரினியூவல் எனர்ஜி உருவாகும் போது அது எப்படி வந்து அந்த கிரிட் சிஸ்டமை ஃபெயிலியர் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது stores the large amount of energy for hours. நீண்ட மணி நேரத்துக்கு, சில மணி நேரங்களுக்கு நாம் அதிகப்படியான எனர்ஜியை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் இது பேஸ் பண்ணி. அது பிறகு இந்த கிரிட் சிஸ்டமை ஸ்டெபிலைஸ் பண்ணி வைக்க முடியும். ஸோ அந்த இம்பேலன்சஸை நாம் ஈக்குவேட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு எஃபிஷியண்ட்டானது, ரிலையபிளானது, ரொம்ப திறமை வாய்ந்தது, நம்பகத்தன்மை வாய்ந்தது, ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி இது. இது வந்து இப்போ தான் வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இல்லை, இது வந்து ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சரி, உலகம் முழுக்க இது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, இந்தியாவில் பயன்படுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஸோ பாருங்க, international pumped hydro project, international pumped hydro project. So எந்தெந்த நாடுகள்? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெர்ஜீனியாவில் Bath Country pumped storage station அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனுங்க. ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட வேர்ல்டில் லார்ஜஸ்ட்டு கிட்டத்தட்ட 3003 மெகாவாட் எனர்ஜியானது இந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் செய்யப்பட்டு வருதுங்க. அதன் பிறகு யூகே யுனைடெட் கிங்டம்ல இருக்கக்கூடிய வேர்ல்ட்ஸில் டினோர்விக் பவர் ஸ்டேஷன், இந்த ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட 1728 மெகாவாட் எனர்ஜியானது ஸ்டோர் செய்யப்படுதுங்க. சரி, இது வந்து உலக அளவில். இந்தியாவில் எங்கன்னு பார்க்கும்போது pumped hydro projects in India, pumped hydro project இந்தியாவில், இப்போ உலக அளவில் பார்த்துட்டோம் இல்லையா, இந்தியாவில் இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் கடம்பாறை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடம்பாறை, ஸோ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் இங்கே வந்து 400 மெகாவாட் அளவை இந்த எனர்ஜியானது ஸ்டோர் செய்யப்படுது. அதன் பிறகு வெஸ்ட் பெங்காலில் Purulia pumped storage, Purulia pumped ஸ்டோரேஜில் 900 மெகாவாட்ஸ் ஆனது பவர் ஆனது ஸ்டோர் செய்யப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த பம்ப்டு ஹைட்ரோ டெக்னாலஜி அப்படிங்கிறது ஸோ உலகம் முழுக்கவும் அது ஒரு ப்ரூவன் டெக்னாலஜியாக இருக்குது. ஸோ இந்தியாவில் இதை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இது வந்து டெவலப் நம்மளுடைய கிளாஸ்லஸே பார்த்தோம் இல்லையா, இந்தியாவில் இந்த ரினியூவல் எனர்ஜியை எப்படி வந்து எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்லேயே இருக்குன்றதுனால கூடிய சீக்கிரம் நாம ஃபுல்லாக வந்து ரினியூவல் எனர்ஜிக்காக வந்து கன்வெர்ட் ஆகும்பொழுது இந்த மாதிரியான டெக்னாலஜிலாம் நம்மளுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்பெயினில் நடந்த பிளாக் அவுட் மாதிரி நம்மளோட இந்தியாவில் நடக்காமல் அதை நம்ம பார்த்துக்கலாங்க. சரிங்களா? இப்போது ப்ராக்டிஸ் கொஷினுங்க. What is the primary function of a pumped hydro storage system? இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் சிஸ்டமில் எதுக்காக, இதோட முக்கியமான வேலை என்ன, பிரைமரி ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது to generate electricity using fossil fuels. Fossil fuels மூலமாக எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணுறது, இதுதான் இதோடைய பிரைமரி ஃபங்க்ஷன். அப்படியா? அடுத்தது to increase water supply to city. சிட்டிகளுக்கு water சப்ளையை increase பண்ணக்கூடியது தான் இதோடைய பிரைமரி ஃபங்க்ஷனாக. To store and supply electricity by moving water between the reservoir. ரெண்டு ரிசர்வாயர் இருக்கக்கூடிய வாட்டரை வந்து மூவ் பண்ணுறதன் மூலமாக எலக்ட்ரிசிட்டியை ஸ்டோர் பண்ணி சப்ளை பண்ணுறது, இதுதான் இதோடைய பிரைமரி ஃபங்க்ஷன். நாலாவது to irrigate agricultural fields during summer. Summer டைமில் அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு நீர்ப்பாசனம் செய்யக்கூடியது, இதுதான் இதோடைய ஃபங்க்ஷன். இந்த நாலு ஃபங்க்ஷனில் இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் சிஸ்டம் உடைய பிரைமரி ஃபங்க்ஷன் எதுங்க? சரிங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து கீழே ஏவா பிஆ சிஏ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோட பிடிஎஃபை நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். சரி, அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.